குறிஞ்சிப்பாடி அருகே ஆடூர் குப்பம் கிராமத்தில் வெங்கடலட்சுமி நூலகம் மற்றும் தேசிய சேவையகம் திறப்பு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே உள்ள ஆடூர் குப்பம் கிராமத்தில் வெங்கடலட்சுமி நூலகம் மற்றும் தேசிய சேவையகம் திறப்பு விழா நடைபெற்றது. வெங்கடலட்சுமி அறக்கட்டளை நிறுவனரும் முன்னாள் ஆடூர்குப்ப ஊராட்சி மன்ற தலைவருமான வெங்கடாச்சலம் ரிப்பன் வெட்டி நூலக கட்டிடத்தை திறந்து வைத்தார். ஆடூர் குப்பம் ஊராட்சி சமூக ஆர்வலர் பொறியாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சமூக சேவகி மகாலட்சுமி நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நூலக வளாகத்தில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு அனைவருக்கும் தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பேசுகையில், ஆடூர்குப்பம் கிராம இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் தங்கள் தனித்திறனை வளர்த்துக் கொள்வதற்கும் அரசு சார்பில் வழங்கப்படும் நலத்திட்டங்கள் மற்றும் சேவைகளை எளிதில் பெறவும் மாணவர்கள் புத்தகங்களை அதிகம் படிக்க ஊக்குவிக்கும் விதமாக இச்சேவையகம் தொடங்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி கொண்டு மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் தங்களை தயார் செய்து கொள்ளவும் அரசு சார்பில் வழங்கப்படும் திட்டங்கள் குறித்து கிராம மக்களுக்கு தெரிந்து கொள்ளவும் சேவையகம் பயன்படுத்திக் கொள்ளுமாறு பொதுமக்கள் மத்தியில் பேசினார். இறுதியில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு புத்தகங்கள் பரிசாக வழங்கப்பட்டது.
களை வெட்டியாச்சா, நெல் அறுத்தாச்சான்னா அது என்ன வந்தது என்ன போச்சு தெரியாது. அதுபோல் உங்களுக்கு அந்த உறுதிமொழி இருக்கணும். நான் ஏதோ விழாவுக்கு வந்து பெரிய ஃபங்க்ஷன் வச்சா நன்றி தெரிவிச்சு நீங்களாம் வந்திருந்தா யார் நீங்களாம்? எங்கள் வீட்டு பிள்ளை எங்கள்
சேவை அப்படின்றது எல்லாம் செய்வாங்க. சமூக சேவை, சமூக சேவை அப்படின்னாங்க. உன்னால் முடியும் தம்பி படம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல நிறைய பேர். அந்த உன்னால் முடியும் தம்பியில் ஒரு தாத்தா ஒருத்தவர் ஒரு கேரக்டர் மலேசியா போயிட்டார். மொத்தம் 300 பேர் வந்திருந்தாங்க இந்த இன்டர்வியூக்கு. அதில் 6 பேர் அவங்களுக்கு.
மரியாதை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து இந்த நூலகம் இன்னைக்கே இருந்தாலும் சரி, இதை நான் ஆவலோட எதிர்பார்த்தேன். யாரும் இது போல செய்யலையே.
அந்த எனது பாசமிகு மாமா என்று அழைக்கப்படுகின்ற மாமாவுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாங்கிட்டு வந்துட்டே இருங்க சார். அப்படியே வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க, வாங்க டக்கு டக்குன்னு.
வாங்கிட்டு வா அப்படியே. ரொம்ப நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆடூர்குப்பம், கடலூர் மாவட்டம் ஆடூர்குப்பம் கிராமத்தில் வெங்கடலட்சுமி நூலகம் அப்படின்றது அப்பா அம்மா ரெண்டு பேரோட கலவையாக நாங்கள் திறந்திருக்கோம். அது கூட வந்து தேச சேவையகமும் சேர்ந்து திறந்திருக்கோம். பொதுமக்கள் திரளாக வந்திருந்து வாழ்த்தி ஆதரிச்சிருக்காங்க. இதனோட நோக்கம் வந்து எங்களுக்கு கிராமப்புறங்களில் இருக்கிற மாணவர்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு கல்விக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்க நிறைய புஸ்தகங்களை படிக்க வைக்கிறதும் அவங்கள ஊக்கப்படுத்துறதும் அதனோட நோக்கம். கல்வி நூலகம் மட்டும் இல்லாமல் தேச சேவகமாக மத்திய மாநில அரசுகளோட திட்டங்களை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கறது, அந்த திட்டத்தோட பயன் அவங்களுக்கு கிடைக்கணும். அதுக்கு அவங்களோட மனு போடுறதுக்கோ ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கோ இலவசமாக அதுக்கான வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்கோம். இன்டர்நெட் வசதியோட கம்ப்யூட்டர், பிரிண்டர், ஸ்கேனர் எல்லாமே வந்து இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு குளிர்சாதன வசதியோடு வந்து அந்த விஷயத்தை நாங்கள் இங்கே செஞ்சு கொடுத்துருக்கோம் மக்களுக்கு. இது எங்கள் ஊர், எங்கள் பிறந்த ஊர். இந்த இடத்துல அவங்களுக்கான அந்த வசதிகள் வந்து கிடைக்கும்போது வந்து அவங்களோட வாழ்க்கை தரமும் அவங்களோட கல்வியும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு நிறைய விஷயங்களை கொண்டு அறிவார்ந்த விஷயங்களை சேர்க்கறதுக்காக பயன்படும்ன்றதை தீர்மானமாக நம்புகிறோம்.
Okay, thank you.